Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, post மேட்ச்சில் hardik பாண்டிய என்ன சொன்னார்னு பார்த்துருவோமா? ஏன்னா முப்பத்தாறு ரனில் தோத்துட்டாங்க, உங்களுக்கு தெரியும். ரிவ்யூ ஆல்ரெடி போட்டோம், பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். எதனால் தோத்தாங்கன்னு என்னோட ஒப்பீனியன் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒப்பீனியன் கொடுங்க. Opinion differs but it matters, right? And நாற்பத்தேழு டாட் பால் என்னமோ விளையாண்டாங்கன்னு நினைக்கிறேன். When you chasing one ninety six எப்படி நீங்கள் ஜெயிக்க முடியும்? அதுவும் அந்த top heavy six player Will Jacks வேறு ட்ராப் பண்ணாங்க. எனிவே, சொன்னதே ஏன் திருப்பி சொல்லிட்டு இங்கே வரேன் நான் விஷயத்துக்கு. இவர் என்ன கேட்டாங்கன்னு இயன் பிஷப் தான் கேட்டார் மேட்ச் முடிச்சான்னு hardik பாண்டியாவை. குரூஷியல் பார்ட் வந்து நீங்கள் தோத்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டார். சொன்னார், நாங்கள் இருபது ரன் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டோம். அண்ட் அந்த இருபது ரன் இந்த டி டுவெண்ட்டி கேமில் இருபது run is a big big margin. And bowling நிறைய எரர் நடந்தது, bowling execution was wrong. நாங்கள் சரியாகவே bowling போடல, we are not professional. ஒத்துக்கிட்டார். பொதுவாக இதெல்லாம் ஒத்துக்க மாட்டார் அவர், ஒத்துக்கிட்டார். நாங்கள் ப்ரொஃபஷனலாகவே விளையாடல, பேசிக் மிஸ்டேக் நிறைய பண்ணோம். And that was one of main one of the reason நாங்கள் தோத்ததுக்கு, இருபது ரன் எக்ஸ்ட்ரா அவங்களை அடிக்க விட்டதுன்னு. அண்ட் அப்புறம் இன்னொன்று கேட்டார், பவர் பிளே பேட்டிங்கில் saisudarshan அண்ட் சுப்மன் கில் அறுபது ரன் அடிச்சிட்டாங்களா பவர் பிளேல, அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு. அவர் சொன்னார், yes both played very well. Appreciate பண்ணாருங்க. ஆமாம், சாய் சுதர்ஷன்லாம் Sai Sudharsan and Gill exceptional batting, risk எடுக்காமல் விளையாண்டாங்க, அதான் முக்கியமான விஷயம். ஏன்னா ஸ்ட்ரைட்டாக விளையாண்ட ஆட்டம், குட் பால்ஸ் எல்லாமே கூட அவங்க பவுண்டரிஸ் அடித்தாங்க. We were always on catch up. நாங்கள் வந்து அவங்கள சேஸ் பண்ணிகிட்டே தான் இருந்தோம் ஒழிய அவங்களை ஈக்குவலுக்காக வரவே முடியல எங்களை அந்த நாற்பது ஓவர்லன்னு ஃப்ராங்காக ஒத்துக்கிட்டார். I'm happy for that. And இன்னொரு கேள்வி கேட்டார், டாப் ஆர்டர் சிக்ஸ் ஃபெயில் ஆனது இவர் கன்சர்னாக என்ன, சேப்பாக்குலேயும் அவ்வளோ ஒன்றும் பண்ண மாதிரி தெரியல என்னும் போது சொன்னார், அது ஒன்றும் எங்களுக்கு பெரிய கன்சர்ன் இல்லை, ஏர்லி ஸ்டேஜ் தானே, we have to take responsibility, அது ரொம்ப முக்கியம். ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டா விளையாடணும், இனிமேல் பார்ப்போம் ஆஸ் we go லாங்னு. அப்புறம் கேட்டார், ஸ்லோவர் பால் நீ நல்லா போலிங் போட்ட பிறகு ஸ்லோவர் பால் ஒர்க் ஆச்சு அந்த பிளாக் சாயில்லன்னு கேட்டார். அது நான் சொன்னேன் இல்லையா, இந்த பிளாக் சாயிலில் பவுன்ஸ் ஆகாது பாலுன்னு. பவுன்ஸ் வந்துனா தான் சூரியகுமார் யாதவ் இவங்கெல்லாம் பயங்கரமாக விளையாடுவாங்க, rohit, Rickelton, even Hardik Pandya, Tilak Varma and all. இது பிளாக் சாயில்னால சென்னை பிச் மாதிரி தான் இருந்தது, அது லோ அண்ட் ஸ்லோ. அதே மாதிரி நேற்று கோலிக்கு எப்படி இங்கே அடிபட்டது, நேற்று இவருக்கும் அடிபட்டது சூரியகுமார் யாதவுக்கு. ரெண்டு பேருமே குவாலிட்டி பிளேயர், பார்த்துருப்பீங்க. பிளாக் சாயில் ஓட வேலை அது. அது அந்த விராட் கோலிக்கு அடி விழும்போது அண்ட் வேறு எந்த பிச்சு இருந்தாலும் கனெக்ட் ஆயிருக்கும், அதே தான் சூரியகுமார் யாதவ் நேற்று அவருக்கும் அடிபட்டது. Because பால் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு ரைஸ் ஆகல, குஞ்சாரு, டம்முன்னு மண்டையில் வந்து பட்டது. Okay, is fit now. So slow, அந்த ஸ்லோவர் பால் தான் கேட்டேன். சில பால்லாம் ஸ்லோவாக போட்டாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னா, நான் சொன்னேன் நீ போட்டியே நல்லா போட்டியே ஸ்லோவர் பால்னு. ஏன்னா அவர் ரெண்டு விக்கெட் எடுத்தார்ல, he bowled well, batting தான் சொத்து விட்டார் அவர். இருபத்தொம்பது run, two for twenty nine. சொன்னார், ஆஸ் அ பேட்ஸ்மேனாக அந்த ஸ்லோவஸ்ட் பால் எனக்கு டஃப்பாக இருந்தது, but as a bowler I love that slower ball அப்படின்னாரு. ஏன்னா இவரே போட்டார்ல, நான் ஸ்லோவர் பாலை போடும் போது எனக்கு ஜாலியாக இருக்குது, எனக்கு அது வரும்போது கொஞ்சம் டஃப்பாக இருக்குன்றதை ஃப்ராங்காக ஒத்துட்டேன். அது ரொம்ப முக்கியம். அக்செப்ட் the defeat gracefully. அதை விட்டுட்டு காரணம் நொண்டி சாக்கலம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. சொன்னார்ல கரெக்டாக, நாங்கள் ப்ரொஃபஷனலாக இல்லை, யார் that includes Rohit Sharma, Suryakumar Yadav, Tilak Varma, all big players. And என்ன கேட்டிங்கன்னா அந்த will Jacks விளையாடாதான் மெயின் ரீசன். வந்தவரானா நிறைய பர்ஃபார்மன்ஸ். முஜீப் இருபத்தெட்டு. ராஷித் கான் அவர் போஸ்ட் மேட்ச்சில் இவரை கேட்கும்போது கில்ல ராஷித் கான் ஏன் ரெண்டு ஓவர் தான் கொடுத்தேன்னா, நான் கடைசியில் கொடுக்கலான்னு வச்சேன். பட் கடைசியில் த வே சிராஜ் அண்ட் பிரசித் கிருஷ்ணா போல் போடும்போது தேவைப்படலை எனக்கு. கொடுக்கணுமே இல்லை, நான் நாலு ஓவர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைன்னு. ஃபர்ஸ்ட் மேட்ச் நிறைய கற்றுக்கிட்டாரு. நான் சொன்ன ஃபர்ஸ்ட் மேட்ச் ஒரு கேப்டன்சி எரர் ஒரு பிக் பிளண்டர்னு. நேற்று மட்டும் தோத்ததானே திருப்பி அதே கதையை தான் எடுத்துன்னு வந்திருப்பேன், எதுக்கு நீ கிளென் பிலிப்ஸ் விளையாட வைக்கலன்னு. பட் they one and முப்பத்தாறு ரனில். பட் பார்ப்போம். ரைட், இப்போது அடுத்தது வருது. நிறைய மேட்சஸ் இருக்குது இன்னைக்கு. ராஜஸ்தான் ராயல் வர்சஸ் சிஎஸ்கே, அதை பற்றிலாம் அவரை பேசணும். இதுதான் போஸ்ட் மேட்ச்சில் hardik பாண்டியா சொன்னது. அப்டேட் பண்ணிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எந்த இடத்துல இவங்க தோத்தாங்க, அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்லுங்கள். அப்புறம் பத்து பேர் like, comment, share, subscribe. Thank you so much.